ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் ஏன் கொலை செய்யப்பட்டார்? ஒருவேளை அவர் ஒரு ஹிஸ்டரி சீட்டரா இருப்பாரோ? இந்த பகுதியில பெரிய கள்ளச்சாராயம் காய்ச்சினவரா இருப்பாரா? இல்ல ரியல் எஸ்டேட் தொழில் நடத்தி ஒரு பெரிய தாதாவா இருந்து முன்பகை முன் விரோதம் காரணமா அவருக்கு தொழில போட்டியாளர்கள் எதிரிகள் இருந்தாங்களா? இல்ல. இல்லது அவரது ஒழுக்கமோ நடத்தையோ பல பேருக்கு பல குடும்பங்களுக்கு ஊறு விளைவிப்பதாக இருந்து அந்த மோட்டிவ்ல அவருக்கு ஏதாவது கொலை செய்யப்பட்டாரா? இல்ல. இல்ல யாராவது கடன் வாங்கிட்டு ஏமாற்றி பணம் கொடுத்த பைனான்சியர் ஆளை வச்சு கொலை பண்ணிட்டானா? இதுதான் கொலைக்கான காரணமா இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு தனிநபர் கொலை செய்யப்படுகிறார் என்றால் நான் சொன்ன இவ்வளவும் காரணமா இருக்கும். இதை தாண்டி குடும்பத்துக்குள்ள இருக்கிற எமோஷன்ஸ்ல கொலை செய்வாங்க. சொத்து தகராறு, பாகப்பிரிவினையில தகராறு, அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு, அப்படி இருக்கும். எதுவுமே இல்லாத ஒரு மனிதர், யாரையும் புண்படுத்தாத காயப்படுத்தாத ஒரு மனிதர், இன்னும் சொல்ல போனால் அதிர்ந்து பேசக்கூட தெரியாத ஒரு மனிதர், மென்மையும் மேன்மையும் உடைய ஒரு மனிதன் இந்த சேலம் மாநகரத்துல பயங்கரவாதிகளால கொலை செய்யப்படுகிறான் என்றால் என்ன காரணம்? அவர் இந்த தேசத்திற்காக உழைத்தார், இந்த தேசத்திற்காக வாழ்ந்தார். இப்படி தேசமே தெய்வம் என்று வாழ்கிற ஒருவனை வாழ அனுமதிக்க கூடாது என்று பயங்கரவாதிகள் முடிவு செய்ததுதான் காரணம். ஒரு வகையில நமக்கெல்லாம் இல்லாத சில நுட்பம், மதி நுட்பம், திறமை எல்லாம் கூட நமது எதிராளிகளுக்கு, பயங்கரவாதிகளுக்கு இருக்கு. நம் உடனே பணி செய்வருடைய சிறப்புகளை பற்றி நமக்கு தெரிவதில்லை. இந்த சேலம் நகரத்திலேயோ தமிழகத்திலேயோ இந்த ஆடிட்டர் ரமேஷ் பணி செய்தால் நமக்கு ஆபத்து என்பது பயங்கரவாதிகளுக்கு தெரிந்திருக்கிறது. நமக்கு தெரியும், அதுக்கப்புறம் தான் நமக்கே தெரியும். இவரை ஏன் டார்கெட் வைக்கிறாங்க, இலக்கு வைக்கிறாங்க? இவர் இருந்தால் கட்சி வளரும், சித்தாந்தம் வளரும், மக்கள் மத்தியில் செல்வாக்கு சென்று சேரும் என்கிற அச்சம் தான் காரணம். அதற்காகத்தான் அவர் கொலை செய்யப்பட்டார். இது தொடர்ந்து நாற்பது ஆண்டுகளாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கு, வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. கேரளாவில் தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினர், பாஜகவினர் கொலை செய்யப்படுகிறார். அது முழுக்க முழுக்க பொலிட்டிக்கல் மோட்டிவ். அரசியல் கட்சிகள் அங்கே மோதிக்கொள்கின்றன, அரசியல் சித்தாந்தங்கள் மோதிக்கொள்கின்றன. தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க பயங்கரவாதம், இது மத அடிப்படையான மோதலாக இருக்கு. ஆந்திராவில், கர்நாடகால, ஒரிசால, பீகார்ல, மகாராஷ்டிரால, உத்தரப்பிரதேசல எங்கேயுமே இது மாதிரி தனிநபர் தாக்குதல் இல்லை. கேரளாவும் தமிழகம் மாத்திரம்தான் இதுக்கு விதிவிலக்கு. இன்னைக்கு கூட கேரளா, இப்ப ஆறு மாதத்துக்கு முன்னால இடுக்கி மாவட்டம் போனேன். அங்க எல்லாம் முக்கியமான பாஜக நிர்வாகி சொல்றாரு, எங்களால காலையில வாக்கிங் போக முடியாது அப்படிங்கிறார். ஈவன் டுடே வாக்கிங் போக முடியாது.
எல்லாம் ஹில்லி டெரைன், மலை பிரதேசம், என்ன நடக்கும் தெரியாது அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு அபாயமான சூழல்ல தான் இன்னைக்கு ஒவ்வொரு தேசபக்தனும் பணியாற்றி கொண்டிருக்கிறார். பாகவதத்துல பாகவத புராணம் வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு மேலாச்சு. அதுல கலிகாலம் எப்படி இருக்கும்னு பாகவதம் சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல சொல்றாங்க பாகவதத்துல, கலிகாலத்துல யார் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. யார் அதிகமா கஷ்டப்படுவாங்க கலிகாலத்துல? அதுக்கு அந்த பாகவத ஆசிரியர் சொல்கிறார், யாரெல்லாம் கலிகாலத்துல தர்மத்துக்காக வேலை செய்யறானோ அவன் எல்லாம் கஷ்டப்படுவான்னு சொல்றான். இது கலியின் குணம் அப்படின்னு பாகவதத்துல. நாமெல்லாம் தர்மத்துக்காக போராடுறோம். அப்ப அவனே எதிர்கேள்வி கேட்கிறான், அப்ப தர்மத்துக்காக வேலை செய்யக்கூடாதான்? இல்ல, கஷ்டப்பட்டாலும் நாம தர்மத்தை காப்பாத்தி ஆகணும். கலியில தான் தர்மம் ரொம்ப கஷ்டப்படும். என்ன இன்னல்கள் இருந்தாலும் அதற்குரிய விலை கொடுத்து தர்மத்தை காப்பாற்ற பணி செய்தே தீர வேண்டும்னு பாகவத ஆசிரியர் சொல்கிறார். பாகவதம் பழைய காலம், பழைய புராணம், அதை விட்டுருங்க. சமீபத்தில் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அவர் சொல்கிறார், சுதந்திரத்துக்கு முந்து முந்தைய காலகட்டத்திலையும் சரி, வெள்ளக்கார ஆட்சியிலையும் சரி, விடுதலைக்கு பின்னாலேயும் சரி, யாரெல்லாம் இந்த தேசியத்திற்காக வேலை செய்யறானோ, தேசத்திற்காக வேலை செய்யறானோ அவன் தான் இன்னும் நூறு வருஷத்துக்கு கஷ்டப்படுவான். இந்த தேசத்துக்கு எதிராக வேலை செய்யறவன் எல்லாரும் மகிழ்ச்சியா இருப்பான், வசதியா இருப்பான்னு சொல்லி ஐயா பசும்பொன் தேவர் பேசியிருக்கார். இன்னைக்கு அது நடக்குதா இல்லையா? நாமளே நம்ம கண்ணால பாக்குறோமா இல்லையா? தேசத்துக்காக தேசியத்துக்காக வேலை செய்யறவெல்லாம் கஷ்டப்படுவான். இந்த கூட்டம் கூட பாருங்க, காவல்துறை இதுவே ஒரு உடன்பிறப்போட ஒரு நிகழ்ச்சியா, நினைவு நிகழ்ச்சியா இருக்கட்டும், அங்கேயே பேரிகார்டு போட்டு எந்த வண்டி வராம நிறுத்திருப்பாங்களா இல்லையா? இந்த பக்கம் பேரிகார்டு போட்டு நிறுத்திருப்பாங்க. இது தர்மத்தின் வழியில் அறத்தின் வழியில் நடக்கிற கட்சி. அதனால எல்லா வண்டியும் உள்ள விடு, பிரச்சனை இல்லை, விடு. இது கழக உடன்பிறப்பா இருந்தா இப்படி ஒரு கூட்டம் நடத்த விடுவாங்களா காவல்துறையில? அப்போ தேசத்துக்காக பணி செய்யும் போது நாம் எவ்வித இன்னல்களையும் நாம் சமாளிச்சுதான் ஆகணும். இது ஐயா பசும்பொன் தேவர் சொன்னது. அப்படி பணியாற்றிய காரணத்தினால்தான் ஆடிட்டர் ரமேஷ் கொலை செய்யப்பட்டார். இது தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய மரணம்னு நாம எடுத்துக்கூடாது. இது ஒரு சித்தாந்தத்தின் மீது விடுக்கப்பட்ட தாக்குதல். அதற்கு ஒரு மனிதன் இரையாகி போனா ஒரு குடும்பம் காவு கொடுக்கப்பட்டிருக்கு, அவன் ரத்தம் செஞ்சிருக்கிறார் இங்க. ஆனால் இந்த மாதிரி அச்சுறுத்தல் மூலமாக எல்லாம் ஒரு இயக்கத்தை பணிய வைக்க முடியாது. ஆர் எஸ் எஸ் பிஜேபியோ இந்து முன்னணியோ விஸ்வ இந்து பரிஷத்தோ நெருப்பில் பூத்த மலர்.
நாம பார்க்கிற தாமரை பூ வேணா தண்ணீர்ல தள்ளாடுமா இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை இது தண்ணீரில் வளர்ந்த தாமரை இல்லை, நெருப்பில் வளர்ந்த தாமரை இது. நெருப்பில் பூத்த தாமரை, நெருப்பில் வளர்ந்த மலர். அதனாலதான் நாம் போற இடமெல்லாம் சொல்றோம், ஆடிட்டர் ரமேஷ் புதைக்கப்படவில்லை, அவர் விதைக்கப்பட்டிருக்கிறார் என்ற நினைவோடு தான் நாம் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கோம். விதைக்கப்படுறோம், போராளிகள் புதைக்கப்படுவதே இல்லை, விதைக்கப்படுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்றுல மரியாதைக்குரிய ஐயா ராமகோபாலன் அவர்கள் மதுரை ரயில் நிலையத்துல பின்னால் இருந்தே வந்த ஒருத்தன் அரிவாளால வெட்டி தாக்குனா அவருக்கு மண்டை தலை ரெண்டா உடையிற அளவுக்கு. அதற்கப்புறம் மிச்சமுள்ள காலமெல்லாம் அவர் எவ்வளவு சிரமப்பட்டு வாழ்ந்தார் தெரியும் உங்களுக்கு. அதற்கு முன்னால திருக்கோவிலூர் சுந்தரம் அப்படி ஒரு பெரியவர் நம்ம கட்சியில் இருந்தார், அற்புதமான பேச்சாளர், மகத்தான தலைவர். அவரை பேருந்து பயணத்தின் போது அவரை தாக்குனாங்க. இடையில கொஞ்சம் இடைவெளி. அதற்கப்புறமா மறுபடி தொண்ணூறுகள்ல இருந்து ஆரம்பிச்சாங்க. ஆர் எஸ் எஸ் அலுவலகம், ஆர் எஸ் எஸ் காரியாலயம் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. எத்தனை பேர் செத்து போனாங்கன்னு தெரியும். அதுக்கு அடுத்த ஆண்டு இந்து முன்னணி காரியாலயம் அலுவலகம் தகர்க்கப்பட்டது. மதுரையில ராஜகோபாலன், காளிதாஸ், கே ஆர் பரமசிவம், திருச்சியில டாக்டர் ஸ்ரீதர், இங்கே ஆடிட்டர் ரமேஷ், வேலூர்ல அரவிந்த ரெட்டி, வெள்ளையப்பன், சென்னையில இப்படி தொடர்ந்து தாக்குதல், தொடர்ந்து அலுவலகம் மீது தாக்குதல், ஆட்கள் மீது தாக்குதல், தலைவர்கள் மீது தாக்குதல். இதுக்கெல்லாம் உச்சம்தான் அத்வானி அவர்கள் கோவை வரும்போது தொடர் குண்டு வெடிப்பு. அதுல பொதுமக்களும் சேர்ந்து இறந்து போயிட்டாங்க. அப்போ எவ்வளவு பெரிய விலை கொடுத்து வந்திருக்கிறோம் பாருங்க. இந்த பயங்கரவாதிகளுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஊக்கம் தருவது எது? அவர்கள் துணிச்சலாக இதெல்லாம் செய்ய முடியும், சட்டத்துக்கு முன்னால் அவங்க தப்பித்து விட முடியும் என்ற சூழ்நிலை இங்கு உருவாக்கப்பட்டதன் பின்னணி என்ன, காரணம் என்ன? பகிரங்கமாக இதை பலர் அரசியல் கட்சிகள் கண்டிக்க முன்வராத காரணத்தினால்தான், அல்லது இதற்கு பின்னால ஒரு வாக்கு வங்கி அரசியல் நடக்கிற காரணத்தினால்தான் இந்த துணிச்சல் வருது அவங்களுக்கு. திமுக விடுங்க, அவர் எப்பயுமே சாமரம் வீசுற கட்சி. எந்த கட்சி இதை கண்டிக்கிறது? எந்த கட்சி பயங்கரவாதத்தை எதிர்த்து போரிட வருகிறது, முன் வருகிறது? மக்கள் இயக்கம் பயங்கரவாதத்தை எதிர்த்து மக்கள் இயக்கம் நடத்த முன் வருகிற ஒரு அரசியல் கட்சி என்ன? இப்படி எல்லாம் யோசிச்சா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் சூழல் சரியில்லை என்பதை சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு இருக்கும் ஆயிரம் சவால்களில் இதையும் சவாலாக எடுத்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் பயங்கரவாதத்தை ஒழித்தே தீர்வோம் என்ற உறுதிமொழியை நாம் எடுக்கத்தான் இந்த ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த நினைவு தினத்தை மனசுல வைத்துக் கொண்டே இங்கே மலரஞ்சலி செலுத்துறோம். ஒழித்தே தீரணும் பயங்கரவாதம். உலகமெல்லாம் பயங்கரவாதம் ஒழிக்கப்படக்கூடிய சூழல் உருவாக்கி உலக நாடுகளிலிருந்தே பயங்கரவாதம் விரட்டி அடிக்கப்படும் சூழல். We will not allow terror. Zero tolerance to terror. இன்னைக்கு பல நாடுகள் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஜீரோ டாலரன்ஸ் டு டெரர்னா பயங்கரவாதத்தின் மீது எந்த சகிப்புத்தன்மையும் கிடையாது. We will not allow terrorism. பல நாடுகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாடு இப்போதாவது கண் விழிக்கணும்னு கேட்டுக்கிறாங்க. பயங்கரவாதத்திற்கு எதிராக நடக்கிற இந்த பொதுமக்கள் இயக்கத்துல தமிழக அரசு, தமிழக அரசியல், தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகள், ஊடகங்கள் இவங்க எல்லாம் பாரபட்சமின்றி பயங்கரவாதத்தை கண்டிக்கணும். இது தவறு, ஜனநாயகத்தில் இது தவறு. ஆனால் கொலை செய்யப்பட்டு விட்டாரே ஆடிட்டர் ரமேஷ், என்ன செய்வது? நான் தான் இன்னைக்கு பத்திரிகை சந்திப்புல கூட சொன்னேன். இந்த நகரத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் ராமலிங்கம் ஐயா மாதிரி மூத்த அரசியல்வாதிகள் தலைமையில ஒரு மக்கள் இயக்க கையெழுத்து இயக்கம் நடத்துங்க. ஆடிட்டர் ரமேஷுக்கு சேலம் நகர்ல அந்த ரத்தக்கரை படிந்த அந்த நாளை நினைவுபடுத்தி அதற்கு பரிகாரமாக இந்த சேலம் நகர்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு நினைவு சின்னம் ஆடிட்டர் ரமேஷுக்கு எழுப்பப்பட வேண்டும் என்கிறதை மாநகராட்சியில வை கோரிக்கை வைங்க. ஒரு பிரஸ்டிஜியஸ் பார்க் ஒண்ணு இருக்குன்னா அதுக்கு ஆடிட்டர் ரமேஷ் பூங்கா அப்படி பேர் வைங்க. எனக்கு என்ன இருக்குன்னு தெரியாது. இந்த மாநகரத்துல இருக்கிற ஒரு கௌரவமான பிரஸ்டிஜியஸ் ரோடு இருக்குன்னா அதுக்கு ஆடிட்டர் ரமேஷ் மெமோரியல் ரோடு அப்படி பேர் வைக்கிறோம்னு சொல்லுங்க. ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுக்கு சிலை வைக்கிறோம்னு சொல்லுங்க, தவறில்லை. இதே இடத்துல அவர் பலிதானமான இந்த இடத்துல மாநகராட்சியில தீர்மானம் கொண்டு வர முடியும். அதற்கு மக்கள் கையெழுத்து இயக்கணும். பிஜேபி கார மாத்திரம் கோரிக்கை கூடாது. ஆடிட்டர் ரமேஷ் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் அவர் bjp ஜெனரல் செக்ரட்டரி, bjp காரன். எப்போ அவர் உயிர் தியாகம் செய்தாரோ அப்ப அவர் bjp சொத்து மாத்திரமல்ல, சேலம் மக்களின் சொத்து. அவர் மக்களின் சொத்தை மக்கள் மதிக்கணும். அப்படிங்கிற ஒரு நினைவு சின்னம் வரணும். மாநகராட்சியை ஒத்துழைக்காட்டி நீங்கள் வெளிப்படையாக அவங்களுக்கு அறிவித்து செல்லுங்கள். நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதை செய்யாவிட்டால் இருபத்தி ஆறுல நாங்கள் ஆட்சிக்கு வந்து அதை செய்வோம் என்பதையும் சொல்லுங்கள். அவங்க அந்த எச்சரிக்கை அவங்களுக்கு இருக்கணும். நாம செய்யாட்டி கூட அவன் வந்து செய்வான். அந்த துணிச்சல் அவங்களுக்கு இருக்கு. அதற்கான அறிகுறி இப்பயே தெரியுது. இந்த எண்ணம் அவங்களுக்கு வரணும். இப்போ ஆடிட்டர் ரமேஷ் அவர்களை இழந்து விட்டா நாம என்ன செய்வது? இப்படியே புலம்பிட்டே இருக்கிறதா? இன்னும் குற்றவாளிகளே தண்டிக்கப்படவில்லையே, நாம ஒவ்வொரு வருஷமும் கூட்டம் போட்டு மலர் அஞ்சலி செலுத்திட்டு போயிட்டே இருக்கிறதா? இல்ல. ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் கொலைக்கு நாமும் பழிக்கு பழி வாங்கியாக வேண்டும் என்று சொல்லத்தான் நாங்க வந்திருக்கேன். பழிக்கு பழி.
எப்படிப்பட்ட பழிக்கு பழி? இது ஏதோ சினிமா ஹீரோ மாதிரி ஒருத்தர் கொலை பண்ண உடனே நாமும் பதிலுக்கு துப்பாக்கி எடுத்து சுடுறது, அருவாள் எடுத்து வெட்டுறது, அது மாதிரியான பழிக்கு பழி இல்லை. ஜனநாயகத்துல அதுக்கெல்லாம் இடம் இல்லை. தனிநபர் வன்முறைக்கோ குழு வன்முறைக்கோ கூட்டு வன்முறைக்கோ ஜனநாயகத்தில் there is no room for democracy, room in democracy. நான் பழிக்கு பழின்னு தான் சொன்னேன், ரத்தத்துக்கு ரத்தம்னு சொல்லல. ஆடிட்டர் ரமேஷ் கொலை செய்யப்பட்டதற்கான பழிக்கு பழி நாம் ஜனநாயக இயக்கத்துல எல்லாமே மக்களிடம் போய் சொல்றதுதான் அதுக்கான பழிக்கு பழி வாங்குறதே, அதுதான் அர்த்தம். என்னை வந்து அடிச்சுட்டான், திருப்பி அடிக்கிறது இல்லை. என்னை அடிச்சது மேல காவல்துறை நடவடிக்கை எடுக்கும், சட்டம் பார்த்துக்கும். நான் மக்களிடம் சென்று சொல்றேன், இந்த மக்களுக்காக நான் ரத்தம் சிந்தி இருக்கிறேன்னு மக்கள்கிட்ட சொல்றேன், இந்த மக்களுக்காக நான் காயப்பட்டிருக்கிறேன் என்பதை மக்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாயிரம் ஆண்டுகளாக புனித பைபிள் நூல்ல இயேசுநாதர் இந்த மக்களுக்காக ரத்தம் சிந்தினார்ன்றது ரெண்டாயிரம் வருஷமா சொல்லிட்டு இருக்கிறான். நான் ஏன் இருபது வருஷம் சொல்லக்கூடாது? ஆடிட்டர் ரமேஷ் ரத்தம் சிந்தினார், இந்த மக்களுக்காக ரத்தம் சிந்தினார். இதுவும் பெரிய உயிர் தியாகம் தான், சாதாரண விஷயம் இல்லை. மக்களிடம் சொல்வேன், மக்கள் ஆதரவை திரட்டுவேன், மக்களது வாக்குகளை பெறுவேன். எந்த சக்திகள் பாரதிய ஜனதா கட்சியை ஒழித்துவிட வேண்டும் என்று இந்த சேலம் மாநகரை நினைத்தார்களோ அந்த சக்திகள் முகத்துல கரிபூசுற மாதிரி வரக்கூடிய மாநகராட்சி தேர்தலில், மேயர் தேர்தலில் வெற்றி பெற்று காட்டுவேன் என்பதுதான் நான் சொல்ற பழிக்கு பழி. பழிக்கு பழின்றது திருப்பி அடிக்கிறது இல்லை, வன்முறை இல்லை, வெற்றி பெற்று காட்டுவேன். எது நடக்கக்கூடாது என்று நினைத்து அந்த பயங்கரவாதிகள் செயல்பட்டார்களோ அதை நடத்தி காட்டுவதுதான் நான் சொல்கிற அந்த ரிவெஞ்ச், டெமோக்ராட்டிக் ரிவெஞ்ச், ஜனநாயக ரீதியான பழிக்கு பழி. இதை நாம செஞ்சாகணும். அவர்கள் முகத்துல கரிபூசி ஆகணும். இருபத்தி ஆறு நடக்க போற சட்டமன்ற தேர்தலில் இந்த பகுதியில் உள்ள அத்தனை சட்டமன்ற தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறுவதுதான் நாம் ஆடிட்டர் ரமேஷுக்கு செய்கிற உண்மையான மலரஞ்சலி. இன்னைக்கு ஒருவேளை ரமேஷோட ஆன்மா நம்மகிட்ட பேசும் என்று இருந்தால் அவர் இதெல்லாம் விரும்ப மாட்டார். எதுக்கு பூவெல்லாம் போட்டு வேஸ்ட் பண்ணிட்டு போய் எலெக்ஷன்ல வேலை செஞ்சு ஜெயிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பார். தேர்தலில் வெற்றி பெற்று கொண்டு வந்து அந்த வெற்றியை காணிக்கையாகிறது அஞ்சலியே தவிர இதெல்லாம் சடங்காச்சாரம், சம்பிரதாயம், ரிச்சுவல், இது வேணும், இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு, இது இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் இதை விட கூடுதல் முக்கியத்துவம் தேர்தலில் வெற்றி பெற்று காண்பிப்பது, மக்களை நமக்கு ஆதரவு சக்திகளாக திரட்டுவது, மக்கள் இயக்கத்தை பயங்கரவாதத்திற்கு எதிராக திரட்டுவது, குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னால தண்டிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படும் சூழலை உருவாக்குவது, இதெல்லாம் தான் நாம் செய்ய வேண்டிய அஞ்சலி. அதை நாம செய்யணும். இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் வந்தோம், மலர் அஞ்சலி செலுத்தணும், அவரை பத்தி ஏதோ நாலு வார்த்தை நல்லதா கேட்டோம், அவரை மாதிரிலாம் இப்ப யாரும் கட்சியில இல்லப்பா, அவர் ரொம்ப அற்புதமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு உச்சி கூட்டிட்டு போறதுக்கு இல்லை. இது வந்து மறுபடி மறுபடி சபதம் ஏற்பது, சூளுரை ஏற்பது. என் வாழ்க்கை காலத்துல என் கண்ணு முன்னால ரமேஷ் கொல்லப்பட்டிருக்காங்க.
எனக்கு உயிர் இருக்கு, எனக்கு உணர்வு இருக்கு, எனக்கு என் உடம்புல உயிர்ப்பு இருக்கு. அவரது தியாகத்தை பார்த்து நான் என்ன முடிவு பண்ணணும்? என் வாழ்க்கை காலத்துல இந்த சேலத்துல என் கண்ணு முன்னால இந்த கட்சியை ஒரு அங்குலமாவது உயர்த்தி விட்டு தான் நான் செத்து போவேன்னு முடிவு பண்ணுங்க. ஒரு இன்ச்சா அந்த கட்சியை தூக்கி நிறுத்திட்டு தான் நான் போவேன். அதுதான் எனக்கு பிளட்ஜ். அப்படி ஒரு சூளுரை நாம் எடுத்துக்கொண்டு பணியாற்றினால் இந்த பயங்கரவாத சக்தியெல்லாம் மக்கள் சக்திக்கு முன்னால தோற்று போகும். அப்போதான் ஆடிட்டர் ரமேஷ் அவருடைய ஆன்மாவும் முழுமையான சாந்தி அடையும். அதுவரை நாம் நமக்கு ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் பணியாற்ற வேண்டும் என்று உங்களிடம் கோரிக்கை வைத்து ஒரு முழக்கத்தோடு நாம் நிறைவு செய்வோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆடிட்டர் ரமேஷுக்கு வீர வணக்கம், ஆடிட்டர் ரமேஷுக்கு வீர வணக்கம், ஆடிட்டர் ரமேஷுக்கு வீர வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.